ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம ஹீரோயின் பழையபடி அதிரடியாக இறங்கினா மட்டும்தான் இந்த ராஜேஸ்வரின்ற கொசுவை அடிக்க முடியும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம ஹீரோயின் கொஞ்சம் சைலண்ட்டாக போயிட்டுருக்கிறதுனால வச்சு ராஜேஸ்வரி செய்யு செய்யுன்னு செய்கிறாங்க. ஸோ நம்ம ஹீரோயினோட சுயமரியாதை, கேரக்டர் எல்லாத்தையுமே வந்து காலி பண்ணிட்டாங்க. இதுதான் நம்ம ஹீரோயினுக்கு இருக்கிற கடைசி வாய்ப்பு. இல்லைன்னா அவங்க நினச்ச மாதிரி விஜய் கூடயும் சரி வெண்பாப் கூடயும் சரி வெண்பாவோட ஆசை எதையுமே நிறைவேறாமல் பண்ணிடுவாங்க. ஸோ இதுக்கு மேலே அவங்க அதிரடியாக இறங்கி தான் ஆகணும் அப்படின்ற நிலைக்கு ஆயிடுச்சு. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, ரெண்டு பேரும் கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துட்டு வந்தாங்க. அந்த விஷயத்தை வச்சு ஒரு பெரிய கேம் விளையாண்டுட்டாங்க. ஸோ அதையும் விஜய் வந்து முட்டாள்தனமாக நம்பியிருக்காரு. இவரெல்லாம் எப்படி தான் பிஸ்னஸ் செய்கிறாருன்னு தெரியல. கூடவே இருக்கிற ஒய்ஃபு இவ்வளோ நாள் பழகிருக்காரு, அவங்கள பற்றி தெரியாமல் இப்படி சீப்பாக நடந்துக்கிறாங்க. அவங்க அக்கா சொன்னதை வேதவாக்காக எடுத்துகிட்டு இவ்வளோ கேவலமாக இவர் பேசணும்னு அவசியமே கிடையாது. ஸோ அவரோட பேசின பேச்சோட எதிரொலியாக தான் நம்ம ஹீரோயின் வந்து நல்லது செஞ்சால் அன்னபூரணியை தன்னை விட்டு விலக்கி வச்சுட்டாங்க. நீங்கள் வந்து உங்கள் பொண்ணாக நினச்சிருந்தா இப்படி பண்ணியிருப்பீங்களா, தயவு செஞ்சு இந்த வீட்டில் இருக்காதீங்க, வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்னபூரணியை வேற துரத்தி விட்றாங்க. ஸோ அதாவது ராஜேஸ்வரி நினச்சபடியே நம்ம ஹீரோயின் நடந்துக்கிறது ராஜேஸ்வரிக்கு செம சந்தோஷத்தை இருக்குது. இனி கூடிய சீக்கிரம் அவளையும் இந்த வீட்டை விட்டு கதறடிச்சு துரத்துறனா இல்லையான்னு பாரு, என் தம்பி என்கிட்ட இருந்து யாருமே பிரிக்க முடியாது, நான் சொல்கிறது தான் அவன் கேட்பான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆணவத்தில் ராஜேஸ்வரி ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயம், நம்ம ஹீரோயின் கொஞ்சம் வந்து இறங்கி அடித்தாவே இவங்க தாங்க முடியாமல் பொட்டி பிடிக்கலாம் கட்டிட்டு கனடா ஓடி போயிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு டம்மி வில்லி தான். ஸோ இதுக்கு மேலே நம்ம ஹீரோயின் கம்மியாக கண்டிப்பாக கம்முன்னு இருக்க மாட்டாங்க. ஸோ என்ன பண்ணுறாங்கன்னா அதிரடியாக ராஜேஸ்வரி ரூம்குள்ளே நுழையிறாங்க. எப்படி உங்களால் கேவலமாக நடந்துக்க முடியுது, அவரு கூட நான் சேர்ந்து வாழக்கூடுறது உங்களுக்கு சுத்தமாக விருப்பம் இல்லை, அதுக்காக இவ்வளோ கேவலமாக நடந்துப்பீங்களா? ஆனால் நீங்கள் இவ்வளோ கேவலமாக நடந்துக்கிற விஷயம் உங்கள் தம்பிக்கு தெரிஞ்சால் உங்கள் நிலமை என்ன வருது? ஏன்னா அந்த அளவுக்கு கொஞ்சம் கூட யோசிக்காமல் நீங்கள் சொல்கிறது ரைட்டுன்னு சொல்லிட்டு முட்டாள்தனமாக நம்பிட்டு இருக்காரு. ஆனால் ஒரு நாள் கூடி சீக்கிரம் அவருக்கு உண்மை தெரிய போகுது. நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களா கொஞ்ச நாளில் நான் கதறி ஓடிடுவேன்னு, நடக்கவே நடக்காது. இனி நான் என் ஆட்டத்தை நீங்கள் பார்ப்பீங்க, உங்களை நான் உங்களோட சுயரூபத்தை உங்கள் தம்பிக்கு புரிய வச்சு என்னன்றதை நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினும் சேலஞ்ச் ஓப்பனாக பண்ணுவாங்க. கோயிலில் ராஜேஸ்வரி தானே சேலஞ்ச் பண்ணாங்க. இங்கே அடிப்பட்டதுனால செம கானில் நம்ம ஹீரோயின் இறங்கி அடிக்கிறது தவிர வேற வழி இல்லைன்னு சொல்லி இறங்கி பண்ண போகிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்னு. இது மூலிமா நம்ம ஹீரோயின் இந்த மாதிரி நடந்தால் செம சூப்பராக இருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.